வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா lottery guessing வேணும்னா கேரளா lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 7/12/2023க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 6/12/2023க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number, double digit, three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும் நண்பா. டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் சேனலில் அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக புரியும். ப்ராசஸிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது நண்பா. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பர் போட்டு தான் உங்களுக்கு ஒரு ஓடிபி வர வேண்டியது இருக்கும். அது நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கிறதுனால சில பேருக்கு லேட் ஆகுது. ஒரு மணி நேரம் அந்த மாதிரி டைம் மட்டும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓடிபி வரும் நண்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நெட்வொர்க் ஸ்லோவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம்மா, நல்லா தான் இருக்குது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகுது. கால் மணி நேரத்துலையும் ஆகுது, ஆஃப் அன் ஹவர்லேயும் ஆகுது, 1 ஹவர்லேயும் ஆகுது. கண்டிப்பாக வித்ட்ரா ஆகிடுது. அப்படி ஆகலைன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா உங்களோட வேலிடுக்கே வந்து ஏறிடும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அமௌண்ட் எதுவும் நின்றுச்சு அப்படின்னாலும் அதிலே ஹெல்ப்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ரீசன், அதுக்கான சொல்யூஷன் வந்து அவங்களே சொல்லிடுவாங்க. எல்லாமே அதில் இருக்குது நண்பா. நல்ல நம்பிக்கையான ஆப் தான். ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் 11 ரூபா தான் போட்டிருக்காங்க. டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா தான் போட்டிருக்காங்க. வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா தான் போட்டிருக்காங்க. வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா. அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த டியரு கேஎல் மட்டும் இல்லாமல் நிறையா இருக்குது. அதில் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. நீ பாருங்கள், 6/12/2023க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பாருங்கள், 603. இந்த 603க்கு நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நண்பா. தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு மட்டும்தான் நல்ல ஒரு கை கொடுத்துட்டு இருந்தது. டெய்லி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் எடுத்துகிட்டு இருந்தோம் 1 மணிக்கு. இன்றைக்கி டோட்டலாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. 1 மணிக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கான கேசிங் நம்பர் பாருங்கள், 3 4 5. நம்மளுக்கு எப்போதும் கை கொடுக்காத 6 மணி வந்து இப்போ 2-3 நாளாக தொடர்ந்து நம்மளுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. 3 4 5க்கு பாருங்கள், 3 4 நம்ம கொடுத்துருக்கோம், 3 4ம் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்குது. இந்த டியரை பொறுத்த வரைக்கும் அது வந்து சாட் கேசிங்கும் சரி, அது போர்டு வைஸாக வந்து வர்றதே கொஞ்சம் ரேராக இருக்குது நண்பா. நம்ம வந்து கொஞ்சம் கெஸ்ஸிங் வந்து டியருக்கு வந்து அவ்வளோக்கு முன்னாடி கொடுத்துட்ருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா போர்டில் கரெக்டாக உட்கார மாட்டேங்குது. சரி வாங்க, அது 3 4 3 4ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரெண்டு செட்டில் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டில் பார்த்திங்கன்னா 3 4ன்ற செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த செட்டை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சூப்பராக ஏபி வந்து நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 4 5 மட்டும்தான் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. 5ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போர்டில் 0 கொடுத்துருக்கோம். இந்த 0க்கு பவர் நம்பரு 5, இதை கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்குன்பா. ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. இந்த பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், 4 3 0ன்றதை வந்து இந்த 0க்கு பவர் 5ன்னு கொடுத்துருந்தோம்னா இது வந்து சூப்பராக ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சு. 4 3 4 3, அதுக்கப்புறம் இங்கேயும் 4 3 கொடுத்துருக்கோம், இங்கேயும் 4 3 கொடுத்துருக்கோம். 4 3 நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்தது. இந்த 8 இல்லைனா 9 ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரும்னு தான் எதிர்பார்த்தது, அது மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சி மாற்றி கொடுத்துருந்தோம்னா ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு சூப்பராக கை கொடுத்துருக்குன்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் சூப்பராக கை கொடுத்துருக்கு, நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. ஹார்மோனியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நம்பர் சூப்பராக மாசாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பாருங்கள், 8 9 6. இந்த 8 9 6க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு, 9ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே போர்டு மாதிரி வந்திருக்கு. கரெக்டாக இதை வந்து ஏ போர்ட்லையும் இதை வந்து பி போர்ட்லையும் கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக போர்டு வைஸாக பாஸ் ஆகிருக்கும். நம்மளுக்கு 4ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது நண்பா. நம்ம 4ஆம் நம்பரை நம்பினோம், 4ஆம் நம்பர் திரும்பவும் ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பினோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து 4 8 தான் வந்து ஆல் போர்டில் கிடச்சிருந்தது. பக்கத்தில் இருக்க நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் கரெக்டாக வந்துருச்சு நண்பா. 4 8லேருந்து ஒரு நம்பர் வரலாம், இல்லை ரெண்டு நம்பருமே வரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் தான் சொல்லியிருந்தேன், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இது வந்து அதனால தான் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதில்ல. நான் ரொம்ப நம்பினேன் 4ஆம் நம்பர் ரிட்டன் வரும் அப்படின்ட்டு, அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரல. இதனால தான் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதே கிடையாது. நிறைய பேர் வந்து என்னை நம்பி எதுவும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படி லாஸ் ஆகிருந்துச்சுன்னா சாரி நண்பா. நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன், அது வரல. நான் நம்பினேன் தான், நானும் போட்டேன், 4ஆம் நம்பர் தான் போட்டேன், வரல, மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு 8ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் 8 9 நம்ம ஒரு செட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். 8 9 வந்து ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இதுலேயும் 8 9 கொடுத்துருக்கோம், இங்கேயும் 8 9, இதுலேயும் 8 9. இந்த 6ஆம் நம்பர் ரொம்ப பாருங்கள் இன்றைக்கி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் 4 8, இங்கே 1 கொடுத்துருக்கோம், 4க்கு பவர் 9, 1க்கு பவர் 6. இதுதான் பவரில் வந்து மிஸ் ஆகிருக்கு. அப்படி இல்லைன்னா இதில் பாருங்கள் நம்மளுக்கு 8 9 கனெக்ட் ஆகுது, 8 9 கனெக்ட் ஆகுது. ஒரே ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருந்ததுன்னா சூப்பராக மாற்றி கொடுத்துருந்தோம்னா சூப்பராக இன்றைக்கி இதுலேயும் ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம் நண்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. அதில் வந்து 5ஆம் நம்பர் மிஸ் ஆகிருக்கு. இதில் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் 5ஆம் நம்பர் கொடுக்கல. இதில் 6ஆம் நம்பர் கிடைக்கல நம்மளுக்கு, ட்ரிக்கில் மிஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி ஃபுல்லாக 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு நண்பா. சூப்பராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருந்தது, ரெகுலராக பாஸ் ஆகிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. சரி ஓகே வாங்க, நம்மளுக்கு ட்ரிக் மாற்றி எடுத்திருக்கோம். 1 மணிக்கு நம்ம சொல்லி சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி ட்ரிக் எடுத்துகிட்டே தான் இருக்கோம். நம்மளும் எவ்வளோ நானும் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் இருக்கேன். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1 மணிக்கு கை கொடுத்துட்டு இருந்தது, இப்போ 6 மணிக்கு மிஸ் ஆகிட்டே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா 6 மணிக்கு கொஞ்சம் பிக்கப் ஆகுது, 1 மணிக்கு கை விட்டுருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிக் எடுத்துகிட்டே தான் இருக்கோம். ஒன்று ஒன்றையும் மிஸ் ஆகாமல் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கோம், ஹார்ட் ஒர்க் போட்டே தான் இருக்கேன். சரி ஓகே நண்பா, நம்ம வாங்க 7/12/2023க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க. 7/12/2023க்கான 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8. அடுத்து பாருங்கள் ஏபிபிசிஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 6 0 6 4 6 8 6 5 0 4 0 8 5 4 5 8 9 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6 0 0 6ன்னு வரலாம், 6 4 4 6ன்னு வரலாம், 0 4 4 0ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 0 4 6 0 8 6 5 4 6 5 8 9 0 4 9 5 8. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 0 4 6 5 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. இதில் ஏதாச்சும் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ரெண்டு நம்பருமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைனா ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்ம 6 0 வந்து சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸிங்கில் 6 0வில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குன்பா. அடுத்து பாருங்கள் 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9. அடுத்து பாருங்கள் ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 4 5 6 5 9 5 3 4 6 4 9 3 6 3 9 8 3. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 4 4 5ன்னு வரலாம், 5 6 6 5ன்னு வரலாம், 5 8 8 5ன்னு வரலாம். அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 4 6 5 4 9 5 3 6 5 3 9 8 4 6 8 3 9. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 4 6 5 3 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4. இதில் ஏதாச்சும் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பார்த்திங்கன்னா திரும்பவும் 5 4 4ஆம் நம்பர் வந்து திரும்பவும் கிடச்சிருக்கு 6 மணியை பொறுத்த வரைக்கும்.
திரும்பவும் வரலாம். அது வந்து 5 நாள்லேருந்து 2 நம்பருமே வரலாம், இல்லைனா 2ல் ஒரு நம்பர் வரலாம் நண்பா. நம்மளுக்கு இந்த 5 நாளில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 5ஆம் நம்பர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு சொல்லியிருந்தோம்ல, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம், வருன்ற மாதிரி நம்பிக்கையாகவும் இருந்தேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் எப்படின்னு தெரில, வருமா என்னென்னு தெரில, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் இருந்தாலும் 5ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள், 4ஆம் நம்பர் இருந்தாலும் 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். நம்ம என்னோடய கெஸ்ஸிங்கில் 2 நம்பருமே சேர்ந்து வரணும். அப்படி வந்தால் நம்மளுக்கு இந்த பாக்ஸ் வந்து பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. 4 5 6. இன்றைக்கி ரிசல்ட் வந்து 3 4 5. இது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் 5 4 வந்து திரும்பவும் கெஸ்ஸிங்கில் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 5 4லேருந்து ஒரு நம்பர் மிஸ் பண்ணி நீங்கள் இந்த 9ஆம் நம்பரை மாற்றி வச்சு பாருங்கள் நண்பா. 4க்கு பவர் 9ஆம் நம்பர் அது வரலாம். அந்த 5ஆம் நம்பரை மிஸ் பண்ணி 9ஆம் நம்பர் வைங்க, இல்லைனா 4ஆம் நம்பரை மிஸ் பண்ணி 9ஆம் நம்பர் வைங்க. இந்த மாதிரி வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை உங்கள் கெஸ்ஸிங்கில் வேறு ஏதாச்சும் ஸ்ட்ராங்காக நம்பர் தோணுச்சுனால் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கூட ட்ரை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச நம்பரை ட்ரை பண்ணி கொடுங்க கமெண்ட் பாக்ஸ்லேயும். நிறைய பேர் நீங்கள் ஒரு நாள் 2 நாள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களை பார்த்து கூட ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 9 6 9 5 9 1 9 7 6 5 6 1 7 5 7 1 3 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 9 5 5 9 வரலாம், 3 5 5 3 வரலாம், 7 5 5 7ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 6 5 9 6 1 9 7 5 9 7 1 3 6 5 3 7 1. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 9 7 5 3 7 5. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். நம்ம நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதாவது 6 மணிக்கு கிடச்சதை விட 8 மணிக்கு 5ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி தான் 4ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்கள் கெஸிங்கில் 5ஆம் நம்பர் இருந்தால் 5ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள், 7ஆம் நம்பர் இருந்தாலும் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு 2 நம்பருமே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அப்படி தான் வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இந்த 2 நம்பருமே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9 3லேருந்து ஒரு நம்பர் வரலாம். அது வந்து 9ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. 9ஆம் நம்பர் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா 9 7 5 கொடுத்துருக்கேன். அப்படி மிஸ் ஆனால் இந்த 7 5 பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கனால மிஸ் ஆனால் இந்த 961ன்ற பாக்ஸ் வரலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த 6 பாக்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, எது வேணாலும் வரலாம் நண்பா. 971ன்னு கூட வரலாம், இல்லைன்னா 965ன்னு கூட வரலாம். இல்லை இங்கே கொடுத்துருக்கோம் 975 375ன்ற பாக்ஸு நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். இது வந்து இப்படி கிராஸ் பண்ணி எடுத்தோம். ஏன்னா 3 7 5 இந்த 9 3 பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிக்கில் கிடச்சிருக்க நம்பர் 9 3 இதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த 7 5 பார்த்திங்கன்னா வேறு வேறு கெஸ்ஸிங்லேருந்து கிடச்சது, வேறு வேறு கெஸ்ஸிங்லேருந்து ஸ்ட்ராங்காக கிடச்சது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா வேறு வேறு கெஸ்ஸிங்லேருந்து ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால இதை சேர்த்து இங்கே கொடுத்துட்டேன். ஆல் போர்ட்லேயும் சேர்த்து கொடுத்துட்டேன். இந்த 9 3லேருந்து ஒரு நம்பர் வரணும். அதுதான் வந்து நம்மளுக்கு இந்த 2 நம்பரும் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் வின்னிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஜாஸ்தி யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பர் வரமாட்டேங்குது. அதனால் பார்த்திங்கன்னா கேஎல் கூட ஓரளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். டியரை பொறுத்த வரைக்கும் இப்போ வச்சு நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கிது. இப்போ பரவாயில்ல, ஒரு 2 நாளாக பார்த்திங்கன்னா 2-3 நாளாக கொஞ்சம் நல்லா ஒரு பரவாயில்ல. 1 மணிக்கு நல்லா ஒரு கெஸ்ஸிங் கிடச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகிருக்கு. திரும்பவும் பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு பாஸ் ஆகலை அப்படின்னா நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபெயில் ஆனதுனால நம்ம வந்து ஒரு 4-5 கெஸ்ஸிங் எடுத்துருக்கோம். இன்றைக்கி ஃபாலோ பண்ணி நாளைக்கு ஃபாலோ பண்ணி நாளைக்கு ரிசல்ட்டில் பாஸ் ஆகிற கெஸ்ஸிங்லேருந்து அதுலேருந்து மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து நாளைக்கு வீடியோ எடுப்பேன். அதனால் பார்த்திங்கன்னா நாளைக்கும், அதாவது நாளைக்கு வந்து பழைய கெஸ்ஸிங்கில் தான் எடுத்துகிட்ருக்கேன். நாளைக்கு வீடியோ அதுக்கப்புறம் மேக் பண்ணுறது பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி தான் எடுப்பேன். அது கொஞ்சம் நம்மளுக்கு வின்னிங் கொடுக்க வாய்ப்பு இருக்குது 1 மணியை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி நான் வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் நான் ட்ரிக் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு வின்னிங் பண்ணுற மாதிரி வீடியோ கொடுத்தா தான் கண்டிப்பாக வீடியோவும் பார்ப்பாங்க. நிறைய பேர் லாஸ் ஆகாமலும் இருப்பாங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். யாரும் என்னால் லாஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் கன்ஃபார்மாகவும் சொல்கிறது இல்லை. நேற்று மட்டும்தான் 4ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, 4ஆம் நம்பர் வரல. அப்படி யாரும் ட்ரை பண்ணி லாஸ் ஆயிருந்தீங்கன்னா சாரி நண்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் எனக்கு கன்ஃபார்மாக தெரிகிற அன்றைக்கி மறுபடியும் சொல்கிறேன். சொன்னேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.